வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோல ஏப்ரல் மாசம் வந்த புத்தம் புதிய தங்கரடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகள் இதுல பார்க்க போறோம். ஹெல்பர் வேலை வாய்ப்புகள். வாங்க வேலை வாய்ப்புகளை டீட்டெயிலா பார்க்கலாம். இப்போ தங்குற இடத்தோட ஹெல்பருக்கு சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புல கோகோ பெட்ரோல் பங்க் இந்த நிறுவனத்துல பெட்ரோல் பங்க் பம்ப் ஆபரேட்டர் வேலை வாய்ப்பு இருக்கு. பதினெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம், தங்குற இடத்தோடு இருக்கு. தாராபுரம் ரோடு, அறுபது ரோடு. அடுத்து பாருங்க, ஸ்ரீ பகவான் டெக்ஸ், இங்க ஹெல்பர் இருக்கு. மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாப் பிஎன் ரோட்ல இருக்கு. ஹெல்பர் வேலை வாய்ப்பு பதின பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம். இது லேபிள் கம்பெனியில மேனுஃபேக்சர் ஒர்க்கு. அடுத்து ஸ்வேதா கிரியேஷன், இங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு. அவங்களோட தோட்டத்துல வேலை வாய்ப்பு, நிறைய தோட்ட வேலை வேலை வாய்ப்பு இருக்கு, தங்குற இடத்தோட இருக்கு. ஸ்வேதா கிரியேஷனோட தோட்டத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வேலை வாய்ப்பு இருக்கு, தங்குற இடத்தோட. அடுத்து பாருங்க, என்ட்ரா ஃபேஷன் இந்த நிறுவனத்துல பேக்கிங் பாக்ஸ் எல்லாம் பண்டில் ஒர்க். இது வந்து பாத்தீங்கன்னா தங்குற இடம் இல்ல, திருப்பூர்ல அவனு அனுப்பர்பாளைய பகுதியில அவனாசி ரோடு பகுதியில் இருக்கிற பேக்கிங் ஹெல்பர் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். பதினாறாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அதுபோக பாருங்க, உடுமலைப்பேட்டையில பேக்கரியில தங்குற இடத்தோட பேக்கரி ஹெல்பர் வேலை, சப்ளையர் வேலை எல்லாம் இருக்கு. உடுமலைப்பேட்டையில தங்குற இடத்தோட இருக்கு. அடுத்து பாருங்க, நம்ஸ் டெக் ஃபேஷன் இந்த நிறுவனத்துல production line checking work, packing work, இது தங்குற இடம் இருக்கு. அடுத்து ஸ்ரீ செல்வி கலர்ஸ், இது பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளத்துல ஹெல்பர் ஒர்க் இருக்கு. இது வந்து காலர் நிட்டிங் மிஷின்ல ஆபரேட்டர் ஒர்க்கு, ஹெல்பர் ஒர்க்கு, அங்க சப்போர்ட் பண்ற மாதிரி தொழிலும் கத்துக்கலாம் தங்குற இடத்தோட. அடுத்து ஆக்டிவ் கேடு கோடு சொல்யூஷன் இந்த நிறுவனத்துல மெஷின் ஆபரேட்டர் ஒர்க் இருக்கு, பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல. அடுத்து பாருங்க, டிஎம்ஜி எக்ஸ்போர்ட் இந்த நிறுவனத்துல கார்மெண்ட்ஸ் ப்ரொடக்ஷன் லைன்ல செக்கிங் ஒர்க் இருக்கு, ஃபீமேலுக்கு மட்டும் தங்குற இடத்தோட இருக்கு. ஜெய் சாய் நிட்ஸ்ல நிட்டிங் ஹெல்பர் இருக்கு, பதினெட்டாயிரம் சம்பளம். இப்ப நீங்க பார்த்தது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆண்களுக்கும் பெண் பெண்களுக்கும் தங்குற இடத்தோடு இருக்கிற ஏப்ரல் மாசம் வந்த புத்தம் புதிய helper work, checking work, machine operator ஒர்க்ல இதில் நான் சொல்லியிருக்கேன். இது போக இன்னும் நிறைய வேலை வாய்ப்பு இருக்குது. நம்ம மொபைல் ஆப்பை ஓபன் பண்ணி பாருங்க. ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் உடனே கம்பெனி நம்பரை உங்க வாட்ஸ்அப்புக்கே அனுப்புவாங்க. கம்பெனியில் நீங்க கூப்பிட்டு பேசிட்டு நீங்க சொன்னோம்னா உங்களை பத்தின டீட்டெயிலை கம்பெனியில கேட்டுட்டு நீங்க எப்ப ஜாயின் பண்ணலாங்கிற தகவல்னு சொல்லி உங்களை இரண்டே நாட்கள்ல வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. எல்லாம் கடுமையான வெயில், மிகப்பெரிய அலைச்சல் எல்லாத்துக்கும் வேலை தேடுறதுல இருக்கும். அந்த அலைச்சலை ஜிவிஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்கு மிகவும் எளிமைப்படுத்தி எவ்வளவு முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த கம்பெனியில உங்களை ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. அதுக்கு முழு சப்போர்ட் இலவசமா ஜிவிஎஸ் கடந்த பதினாறு வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவை நீங்க இப்பதான் பாக்குறீங்க அப்படின்னா உங்க நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நம்மளோட மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயே கொடுத்துருக்கேன். பிளே ஸ்டோர்ல போய் Gvs Jobs கொடுத்தீங்கன்னா நம்ம மொபைல் ஆப் வந்துடும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.